Hello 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 hello. அண்ணே அண்ணே, அந்த பெரிய மனுஷன் எல்லாரும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
Hello hello hello.
அது பெட்டி மைக் மட்டும் வைனே, அருமையா. Hello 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 hello. Pandi. Sethupathi ராமநாடா ஏ ராமநாடா ராமநாடா ராமநாடா.
சேதுபதி ராமநாடா. ஏ ராமநாடா ராமநாடா ராமநாடா.
சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி தேவர் பெற்ற செல்லமுக வெள்ளச்சாமி வாரிணையா வாரிணையா வாரிணையா.
சேதுபதி பெற்றெடுத்து சேதுபதி தேவர் பெற்ற சேதுபதி பெற்றெடுத்த செல்லமய வெள்ளச்சாமி வாரணையா வாரணையா வாரணையா.
ஆட்டத்திலே சிறந்தவனா ஆட்டத்திலே சிறந்தவனா வேட்டையில வீரனடான். திக்கி திக்கள்ளர் முகவெள்ளச்சாமி சபைவாத பணிந்து இந்த சப முன்னே வாரணையா வாரணையா வாரணையா.
ஆட்டத்திலே சிறந்தவனா ஆட்டத்திலே சிறந்தவனா வேட்டையிலே வீரனையா. தெக்கித்தி கல்லர் மக வெள்ளச்சாமி சபைவாதம் அணிந்து அடக்கம்பட்டி எல்லையிலே வாரணையா வாரணையா வாரணையா.
வடக்கும் வாசலிலே காட்சி தருவான், வெள்ள குதிரை ஏறி நீலி வருவான்.
வடக்கு வாசலிலே காட்சி தருவான், வெள்ள குதிரை ஏறி வீதி வருவான்.
Hello hello.
வடக்கு வாசலிலே காட்சி தருவார், வெள்ள குதிரை ஏறி நீலி வருவார்.
வடக்கு வாசலிலே காட்சி தருவாள், வெள்ள குதிரை ஏறி வீதி வருவாள்.
வேண்டுவோர்க்கு வேண்டுவரம் இவள் தருவாள், வேண்டுவோர்க்கு வேண்டுவரம் இவள் தருவாள்.
ஏய் அம்மா,
திருவேற்காட்டு கருமாரி காத்து அருள்வார்.
வேண்டுவார்க்கு வேண்டுவாரம் இவ தருவாள், திருவேற்காட்டு கருமாரி காட்சி தருவாள்.
ஏ அம்மா அம்மா கருமாரி அம்மா, அருள் தரணும் திரிசூலி அம்மா.
ஏய் தாயே அம்மா அம்மா கருமாரி அம்மா, அருள் தரணும் திரிசுழி அம்மா.
வடக்கு வாசலிலே காத்து தருவா, வெள்ள குதிரை ஏறி நீலி வருவார்.
வடக்கு வாசலிலே காட்சி தருவாள், வெள்ள குதிரை ஏறி வீதி வருவாள்.
ஆட்டம் ஆடி வந்திடுவாய் இவன் வேற்காடு கருமாரியம்மா.
ஆட்டமாடி வந்திடுவாய் திரு வேற்காட்டு கருமாரி அம்மா.
ஆபத்திலே துணை புரிவன் ஆங்கார திரிசூலியம்மா.
ஏய் அம்மா,
நாயகி மாரியம்மா நாகம்மாகவே மாறிடுவார். நம்பினார்க்கு துணை புரிய நல்லருள தந்திடுவார்.
நம்பினார்க்கு துணை புரியே நல்லருளை தந்திடுவா.
அம்மா அம்மா கருமாரியம்மா, அருள் தரணும் திரிசூலியம்மா.
அம்மா அம்மா கருமாரி அம்மா, அருள் தரணும் திரிசுழி அம்மா.
வடக்கு வாசலிலே காத்தி தருவா, வெள்ள குதிரை ஏறி நீலி வருவா. அகில உலகையும் ஆள்பவளே அருள் மிகுந்த காளி,
அகிலம் உலகையும் ஆள்பவளே அருள் மிகுந்த தாயி.
கருணை உள்ளம் கொண்டே எங்கள் அருளை மாறி தாயே. உன் புன்னகையை கண்டாலே புண்ணியங்கள் கோடி.
புண்ணியங்கள் கண்டாலே புண்ணியங்கள் கோடி.
பூவாடக்காரி அம்மா வர வேண்டும் நீ.
ஏ புவாடை காரியம்மா வர வேண்டும்.
வெள்ளி செவ்வாய் விழா கோலம் உன்னை வேண்டுகின்ற பக்தருக்கோ நல்ல காலமா.
வெள்ளி செவ்வாயெல்லாம் விழா கோலம் உன்னை வேண்டி வரும் பக்தருக்கு நல்ல காலம்.
ஆடி மாச அம்மனுக்கு திருநாளா, ஆடி மாச அம்மனுக்கு திருநாளா.
அம்மா அது உனக்கு பெருநாளா.
ஆடி மாசம் அம்மனுக்கு திருநாளா, அம்மா அது உனக்கு பெருநாளா.
சிகப்பு சேலையிலே காட்சி தருவா, சிங்கத்தின் மீதிலேறி பவனி வருவார். வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ள குதிரை ஏறி நீரி வருவா. மழை பெய்யல, இடி மட்டும் இடிச்சுக்கிட்டு இருக்குது. சந்திரா, டேய் அப்ப அருமையான கூட்டம்.
ஆ அப்படித்தான்
எள்ளு போட்டா எள்ளு எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது.
இப்படிப்பட்ட கூட்டத்தை இன்னைக்கு தாயா பார்க்குறான்.
ஆஹா.